இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மணி சேவிங்ஸும் பண்ண முடியும், கோல்டு சேவிங்ஸும் பண்ண முடியும், லாங் டேர்ம் சேவிங்ஸும் பண்ண முடியும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற சில சில டிப்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள்.
ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக குறைஞ்சபட்சமாச்சும் நீங்கள் வருஷத்தில் ஒரு 1 பவுன் 2 பவுன் கிட்டே எடுக்க முடியும்.
Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோம்னா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சேமிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. என்னால் ஒரு கோல்டு சீட்டு போட முடியல, ஒரு ஆர்டி போட முடியல, எப்படி போட முடியல, ஒரு சின்ன சேமிப்பு கூட என்னால் பண்ண முடியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் என்னதான் பண்றது, ஆனா நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன் ஆனா முடிய மாட்டேங்குது, எப்படி ட்ரை பண்றதுன்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் கிளியர் ஆயிரும், எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஐடியாவா நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சு, சேமிக்கணும்னு பிளான் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு. கோல்டு சீட்டு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கோல்டு மேலெல்லாம் அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்றவங்க, அதாவது ஜுவல்லரியா இன்ட்ரெஸ்ட் கிடையாதுன்றவங்க கோல்டு காயினா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, கோல்டு காயின் நீங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல நீங்க ஒரு கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ராவா கையில வச்சுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதாவது இப்ப நீங்க நான் அமௌண்ட்டாவே வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த 5000 தான் 5000 தான் வச்சிருப்பீங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் வச்சிருக்கீங்கன்னா அது 3 லட்சமா தான் இருக்கும். மேபி இன்ட்ரெஸ்டோட சேர்த்து உங்களுக்கு ஒரு 3.5 லட்சம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனா இது நீங்க காயினா வச்சுட்டு இருந்துட்டு அதை நீங்க எப்படி காயின் தானே வச்சிருக்கீங்க, கண்டிப்பா நீங்க வேர் பண்றதுக்காக எடுக்கல, அப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்குன்றப்போ காயினா எடுத்து வச்சிருக்கீங்க. அப்ப அந்த காயின் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல விற்கும் போது நல்லாவே லாபம் கிடைக்கும். ஏன்னா அதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு கழிவு அந்த மாதிரி எதுவுமே வந்துட்டு நீக்க மாட்டாங்க, ஃபுல்லா வந்துட்டு அப்படியே எடுத்துப்பாங்க. 1% to 2% வேணா ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதுவும் நீங்க வேற வேற கடையில எடுத்துருந்தா. நீங்க வந்துட்டு கேஷா வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் 1% கண்டிப்பா ரெடியூஸ் பண்ணுவாங்க. இல்ல நீங்க வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதாவது காயினை கொடுத்துட்டு நான் ஜுவல்லரியா எடுக்க போறேன், என் பிள்ளைக்காக எடுக்க போறேன் அப்படின்ட்டு ஒரு பிளான் இருக்கும்ல. பொண்ணா இருந்துச்சுன்னா காயினா சேர்த்து வச்சுட்டு ஃபியூச்சர்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு 10 சவரன் காயின் வச்சிருக்கீங்கன்னா அந்த 10 சவரனையும் கொடுத்துட்டு 10 சவரன் ஜுவல்லரி இருக்கும்போது உங்களுக்கு எந்த இதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க, ரெடியூஸ் பண்ண மாட்டாங்க. இல்ல 10 சவரன் காயினை கொடுத்துட்டு நான் பெரிய அமௌண்ட்டை வாங்கி என் பிள்ளைய படிக்க வைக்கிறேன், என் பையன் தான் இருக்கான் படிக்க வைக்கணும், எக்ஸ்ட்ரா வந்துட்டு அவனோட காலேஜ் ஃபீஸ்க்கு தான் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கும் போது நீங்க அதுக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணும்போது அதுல 1% லெஸ் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு நீங்க வாங்கின காயினை விட, அதாவது 10 சவரன் காயின் நீங்க வாங்கி வச்சிருப்பீங்களா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து, அந்த காயினை விட வாங்கினப்ப போட்ட அமௌண்ட்டை விட பல மடங்கு அமௌண்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனாலதான் சொல்றேன், தங்கத்துல போடுங்க. தங்கத்துல போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். மேபி நீங்க வந்துட்டு லாங் டேர்மா இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அமௌண்ட்ல போடணும் அப்படின்னா இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு உங்க குழந்தை குட்டியா இருக்கும்போது நீங்க போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுவும் நீங்க கம்மியான அமௌண்ட், எக்ஸாம்பிளுக்கு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் போட்டுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 20 வருஷமோ 18 வருஷமோ கழிச்சு நீங்க வந்து உங்க பிள்ளையோட ஃபியூச்சருக்காக எடுக்கிற நிலைமையில நீங்க கரெக்டா பிளான் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு எஜுகேஷனோ இல்ல மேரேஜோ அந்த மாதிரி வந்துட்டு நிற்கும் போது அது ஒரு 15 லட்சமோ 20 லட்சமோ கிட்ட உங்களுக்கு கையில வந்து கிடைக்கும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா வந்துட்டு அமையும். ஸோ அதனால லாங் டர்மா இதை வந்து போட்டு வச்சுக்கோங்க. கரெக்டா நீங்க வந்துட்டு பிள்ளை ஸ்கூல் முடிக்கிறப்போ அந்த காலேஜ் சேர்ற டைம்ல நீங்க அந்த அமௌண்ட்டை எடுத்து பிள்ளையை படிக்க வச்சுக்கலாம். இல்ல வந்து அவங்க காலேஜ் முடிக்கிற டைம்னா அவங்க மேரேஜ், அப்போ மேரேஜ் அப்போ அவங்களோட மேரேஜுக்காக இந்த அமௌண்ட்டை வந்துட்டு நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனாலதான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றது, சிறு சேமிப்பா கோல்டை வாங்கி வைங்க. லாங் டர்மா ஃபியூச்சர் அவங்களோட படிப்பு எல்லாத்துக்கும் வந்துட்டு இன்சூரன்ஸ் போட்டு வைங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மிடில் ஆஃப்ல போய் போடாம குழந்தை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு குழந்தை பிறந்த ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்லயே நீங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு 20 வயசு 22 வயசு வரும்போது கண்டிப்பா அவங்களோட மேரேஜுக்கு அவங்களோட படிப்புக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து கண்டிப்பா தேவைப்படும். அதுவும் பாத்தீங்கன்னா இந்த மேரேஜையும் வீடு கட்டுறது தான் மிகப்பெரிய செலவுன்னு சொல்லுவாங்க. வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் முடிச்சுப்பாரு, அப்பதான் தெரியும் அந்த ஃபேமிலியோட அருமை, குடும்பத்தோட அருமை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதுதான் பெரிய செலவு வந்துட்டு இருக்கிறதுலயே, வீடு வாங்குறது, லேண்டு வாங்குறது, கல்யாணம் முடிக்கிறது. ஸோ அதனால அந்த டைமிங் வந்து பாத்தீங்கன்னா மேபி நீங்க ஒரு 20 வருஷம் கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் போட்டு ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்க பிள்ளையை படிக்க வைக்கும் போது நீங்க வந்து கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ஸ்கூல்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. ஒரு 50,000 70,000 அந்த மாதிரிதான். ஸோ வருஷத்துக்கான ஃபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். ஆனா நீங்க காலேஜ்னு போயிட்டீங்கன்னா 1 இயருக்கு வந்துட்டு 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 5 லட்சம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து பெரிய அமௌண்ட் கண்டிப்பா தேவைப்படும். ஸோ அதனாலதான் வந்துட்டு அது லாங் டேர்மா வச்சு நீங்க வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணுங்க. காலேஜ் டைமோ இல்லை வந்துட்டு படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு 15 லட்சம் 20 லட்சத்தை எடுத்து உங்களுக்கு வரும்போது அதுக்கான ஜுவல்லரி எல்லாம் வாங்கி நீங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு வாங்க போறேன், சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, என்னால வந்துட்டு சிறுக சிறுக நகை எல்லாம் நான் சேர்த்து வச்சுட்டேன், இந்த அமௌண்ட்டை வச்சு வீடு வாங்கணும் அப்படின்னப்போ நீங்க ஈஸியா வீடும் வாங்கிக்க முடியும். ஸோ அதோட கொஞ்சம் அமௌண்ட் தான் நீங்க வெளியில வாங்குற மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க இந்த மாதிரி லாங் டேர்ம் சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்துட்டு சிறுக சிறுக சேமிக்கிறது வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நீங்க 1 இயர்ல வந்து பாத்தீங்க ஒரு 5 சவரன் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா அது 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழிச்சு கொடுக்கும்போது அந்த 5 சவரனுக்கான வேல்யூ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சத்துக்கு நீங்க எடுத்திருப்பீங்க. அப்ப நீங்க ரிட்டர்ன் பண்ணும்போது அது வந்து 2.5 லட்சம் 3 லட்சத்துக்கிட்ட தாண்டி இருக்கும், கண்டிப்பா தாண்டி இருக்கும். ஏன்னா அந்த அளவு கோல்டு ரேட் அதிகமா இருக்கும். நீங்க ஒரு கிராம் வந்துட்டு இப்போ நீங்க 6800 7000 ரூபாய்க்கு எடுத்து வச்சிருக்கீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு ஒரு கிராம் வந்துட்டு 15,000 20,000 தாண்டி போயிட்டு இருக்கும். ஸோ அதனாலதான் சொல்றேன், நீங்க முடிஞ்ச அளவு பாத்தீங்கன்னா தங்கத்துல சேமிச்சு வைங்க. இல்ல அது போக வந்து பாத்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைக்கு சேமிச்சு வைக்கிறேன் அப்படின்னா SSA இருக்கு, PPF இருக்கு பசங்களுக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுலயும் நீங்க வந்து போட்டு வைக்கலாம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம டிஜிகோல்டு ஆப்ல வந்துட்டு 100 ரூபாய் போடலாம், 200 ரூபாய் போடலாம் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரிதான் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமும் இருக்கு. ஸோ அந்த இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்பப்போ 100 ரூபாய் 200 ரூபான்னு போட்டு வச்சு சேமிக்கிறது, அந்த மாதிரி வந்துட்டு பண்ணீங்கன்னா அதுவும் ஒரு லாங் டேர்ம் சேவிங்ஸ் தானே. ஸோ அப்போ முடியும் போது எடுக்கும்போது ஒரு LIC போட்டுட்டு ஒரு அப்பப்போ வந்துட்டு சிறுக சேமிக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது இதுல ஒரு 20 லட்சம் அதுல ஒரு 5 லட்சம் அப்படி கிடைக்கும் போது கரெக்டா நீங்க எந்த டயத்துல இக்கட்டான சூழ்நிலை நமக்கு வருமோ அந்த டைம் வந்து அந்த அமௌண்ட் உங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் இப்படி சேமிங்கன்னு சொல்றேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட்டை எப்படி சேமிக்கிறது ஃபர்ஸ்ட் பேசிக் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்துடலாம்.
ஸோ பணத்தை சேமிக்க எனக்கு தெரிஞ்ச வழிகளை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எவ்வளோ சம்பாதிச்சாலும் சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பணத்தை சேமிக்க எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்துட்டு சேலரி ஒரு 60 கிட்ட வாங்குறாங்க. பட் எங்ககிட்ட வந்து அதுக்கும் மேலே செலவுகள் இருக்குது. ஆனால் நாங்கள் வாங்குற சம்பளத்தில் தான் நாங்கள் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த கிரெடிட் கார்டு உங்களுக்கு கொடுத்தாங்க வாண்டடாகவே வந்துட்டு நிறைய பேருக்கு கொடுப்பாங்க. சில சில கம்பெனிஸ்லேருந்து பேங்க்லேருந்து கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறத நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்க. அப்படியே வாங்கினீங்கனாலும் அது எது தேவைக்கோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கிரெடிட் கார்டு இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, நெக்ஸ்ட் மந்த் வரக்கூடிய சேலரியை முன்னாடியே கிரெடிட் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுறோம். ஸோ அப்போ சம்பளம் வரும்போது அந்த கிரெடிட் கார்டில் அப்படியே பிடிச்சிப்பாங்க, என்ன சேலரி இருக்கும் அதை வந்து எடுத்துப்பாங்க. அப்போ நம்ம கையில் எதுவுமே இருக்காது. சம்பாரிச்சுமே நம்ம மாதம் மாதம் ஜீரோவில் தான் இருப்போம். நமக்கு எல்லா பொருளும் வருது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் சேவிங்ஸ் ஒன்றும் நம்ம பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம். கிரெடிட் கார்டு மூலமாக இருக்கிறதுனால முன்னாடியே இப்போ 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா 11,000க்கு நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. அப்போ அந்த மாதம் சம்பளம் வந்தோன்னா 10,000 ரூபாய் பிடிச்சிப்பாங்க. பேலன்ஸ் இருக்க 1,000 ரூபாய்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 to 40% நீங்கள் கட்டாதனால அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டு உங்களுக்கு வந்துட்டு 1,000 ரூபாய் இருக்கிற இடத்துல 2,000 ரூபாய் 3,000 ரூபான்னு சொல்லிட்டு தண்டமாக கட்டுற மாதிரி ஆயிடும். ஸோ எக்ஸ்ட்ரா 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் வேஸ்ட்டாக நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ என்னை பொறுத்த வரையும் நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிரெடிட் கார்டு இருக்கக்கூடாது. இது வந்து கண்டிப்பாக ஒன்லி செலவு மட்டும்தான் பண்ணக்கூடியது. இதனால நமக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க போகிறது கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், கிரெடிட் கார்டு மூலமாக நீங்கள் தேவையான பொருட்கள், அப்போ எமர்ஜென்சி தேவைப்படுது, இது கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொருட்களை வாங்கி வைக்கிறதுனால தப்பு கிடையாது. கிரெடிட் கார்டு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே வீட்டில் வாங்கிட்டு வருவோம், அதை வீட்டில் கூட வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. திரும்ப தூக்கி அதை எதுலையாச்சும் ஒரு இதில் வேஸ்ட்டாக தான் கிடக்கும். அது மாதிரி தேவையில்லாத பொருட்களையும் நம்ம வந்துட்டு வாங்கி பெரிய கடனை இழுத்து வச்சிருவோம் கிரெடிட் கார்டு மூலமாக. ஸோ அதனால இந்த கிரெடிட் கார்டு கண்டிப்பாக மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தேவையே கிடையாது. ரிச்சாக இருக்கிறவங்க அவங்களோட வசதிக்கு தக்கன நல்லபடியாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை பேலன்ஸ் பண்ணி சேவிங்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. பட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு மூலமாக ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம். அது கடனில் போய் முடிஞ்சிரும், டிப்ரெஷன் ஆயிரும். அதனால நம்ம ஃபேமிலியவே இழக்கிற நிலைமைக்கு போயிடும். ஸோ அதனால அந்த கிரெடிட் கார்டு மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. எனக்கு பிடிக்காத ஒரு செயல் கிரெடிட் கார்டு. ஸோ அது பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா செலவுக்கு முன்னாடி சேவிங்ஸ் பண்ணுறது. ஸோ நான் இதை நிறைய வீடியோலையும் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்கிறேன். நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சம்பளத்தில் வந்துட்டு செலவு பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சிடணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20,000 வாங்குறீங்க அப்படின்னா அந்த 20,000த்துல நீங்கள் ஒரு 4,000 ரூபாய் 5,000 ரூபாய் கிட்ட வந்து எடுத்து சேவிங்ஸ்க்கு அமௌண்ட்டு போட்டு வச்சிடணும். அந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டு எப்படி போடணும்னா எடுக்க முடியாத ஒரு இடத்துல போடணும். போஸ்ட் ஆஃபீஸில் போடணும், பேங்க்ல போடணும், இல்லைன்னா கோல்டு சீட்டில் அந்த மாதிரி இதில் வந்து கண்டிப்பாக போட்டு வச்சிடணும். இல்லை உங்கள் கம்பெனியில் உங்கள் எம்டி கிட்ட சொல்லிட்டு, எல்லா கம்பெனிலையுமே இப்போ பிஎஃப்லாம் பிடிப்பாங்க. தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் ஏஎஸ் எல்லாம் பிடிப்பாங்க. ஸோ நம்மளோட ஆஃபீஸ்லையும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிஎஃப் இதுக்கு பிடிக்கிறது அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சர்க்கிளாக இருந்துச்சுன்னா நம்மளால சொல்ல முடியாது. நம்ம கம்பெனிக்கு ஓனர் இருக்காங்க, அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க, டைரெக்டாக ஓனரை பார்க்க முடியும், நல்ல ஒரு பழக்க வழக்கம் இருக்குது அப்படின்னும் போது அவங்ககிட்டே சொல்லிடலாம், அந்த மாதிரி என்னோட சேலரியில இருந்து பிஎஃப்க்கு வந்துட்டு ஒரு 1500 ரூபாய் பிடிக்கிறாங்க, பேலன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 ரூபாய் 27,500 ரூபாய் தான் கிடைக்குது ஒரு 30,000 ரூபாய் சேலரியாக இருந்துச்சுன்னா. அப்போது உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாய் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லணும், இல்லைங்க எனக்கு வந்துட்டு 1500 ரூபா பிடிக்க வேண்டாம், எனக்கு ஒரு 5000 ரூபாய் பிடிச்சிக்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு கூட எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு பிஎஃப் பிடிக்க சொல்லிடுவோம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பிஎஃப் அமௌண்ட்டும் உங்களுக்கு இன்னும் பலன் கொடுக்கும். நீங்கள் பிஎஃப் அமௌண்ட்டு பிடிக்க பிடிக்க உங்களுக்கு அதில் வந்து ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்டடாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்கம் டேக்ஸ்லேருந்து அந்த இன்கம் டேக்ஸ் மூலமாக ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வேறு வருஷத்தில் ஒரு டைம் கிடைக்கும். ஸோ அதனால் அது நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுட்டு நீங்கள் அந்த மாதிரி பிடிக்க கூட சொன்னீங்க அப்படின்னா மாதம் மாதம் உங்களுக்கு வந்துட்டு உங்களோட அமௌண்ட்டு ஒரு சேவிங்ஸில் போயிட்டு விழுகும், 5000 ரூபாய் 5000 ரூபாய். அது போக நீங்கள் வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் எடுத்து கோல்டு சீட்டு போட்டது, இல்லை ஆர்டியில் போட்டு வைக்கிறது, எஃப்டியில் போட்டு வைக்கிறது, போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கிறது, அந்த மாதிரி வந்து பண்ணணும். அது எப்போ பண்ணணும்னா செலவுக்கு முன்னாடி பண்ணணும். சம்பளம் வந்த உடனே பண்ணிடணும். 1000 ரூபாய் 10,000 ரூபாய் சம்பளம் வருதா 2000 ரூபாய் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு அதை சும்மா வச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதை எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். அது வீட்டில் இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு இடத்துல போய் நல்லபடியாக கமிட் ஆகிக்கணும். அந்த கமிட்மெண்ட்டில் போயிட்டு அதில் போட்டு வச்சிடணும். அதனால தான் நான் சொன்னேன் கோல்டு சீட்டை போட்டு வச்சிருங்க. இல்லை ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு போடுறதா இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டாக வந்துட்டு 1ஆம் தேதி ஆனால் வசூல் பண்ணிடுவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் போடலாம். நிறைய பேர் அந்த 1ஆம் தேதி வசூல் பண்ணுறதை காட்டு 10ஆம் தேதி வசூல் பண்ணுவாங்க. அதனால அந்த 1ஆம் தேதி எதுக்கு கொடுக்கணும், 10ஆம் தேதி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த காசை வச்சுட்டே இருந்துட்டு அதுக்குள்ள ஊடல செலவு பண்ணிடுவோம். ஆனால் 10ஆம் தேதிக்குள்ள அமௌண்ட்டு நம்ம கையில் இருக்காது. அதனால எப்பயுமே வந்துட்டு அவங்க 10ஆம் தேதி கொடுக்குறாங்க, நம்ம மட்டும் எதுக்கு 1ஆம் தேதி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் நம்ம காசை முன்னாடியே கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து அந்த காசை கொடுத்துட்டோம்ன்ற ஒரு நிம்மதியும் இருக்கும், சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டு போயிடுச்சு ஒரு நிம்மதி இருக்கும். கொடுக்காம அவங்க கொடுக்கல நம்ம மட்டும் ஏன் சீக்கிரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தோம்னா நம்ம அந்த காசையும் எடுத்து செலவு பண்ணிடுவோம். கரெக்டாக அவங்க கொடுத்துருவாங்க, பட் நம்ம கொடுக்க முடியாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள்ல நிறைய பேர் செயல்படுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சேலரி வந்தோடனே சேவிங்ஸ் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுங்க. அந்த செலவுமே வீட்டில் ஏதாச்சும் பொருள் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு செலவு பண்ண ஆரம்பிங்க. என்ன பொருள் இல்லையோ அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அப்புறம் செலவு பண்ணுங்க. ஸோ வந்து சின்ன சின்ன செலவை வந்துட்டு நீங்கள் அசால்ட்டாக விடக்கூடாது. அந்த சின்ன செலவு தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணாமல் வச்சுட்டே இருக்கும்போது அது வந்து ரொம்ப பெரிய செலவில் போய் முடியும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு 50 ரூபா செலவு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது சிகரெட்டு, ஒரு வீட்டில் உள்ள ஆம்பளையாலே இந்த வந்து தினமும் சிகரெட் குடிக்க அது குடிக்கன்னு சொல்லிட்டு ஒரு 50 ரூபா கிட்ட செலவு பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம 50 ரூபா செலவு பண்ணோம்னா 30 நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் செலவாகும். ஸோ 1500 ரூபா மாதிரி 12 மாதத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா 18,000 ரூபாய் வருஷத்துக்கு மட்டும் செலவாகும். ஸோ இதையே ஒரு 5 வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா 90,000 ரூபாய் ஆகும். ஸோ இது ஈஸியாக உங்களுக்கு வந்து தெரியாது. அந்த ஒரு நாள்ன்றப்போ 50 ரூபா ஈஸியாக தெரியும். அதை நீங்கள் வந்து நோட் பண்ணி நோட் பண்ணி அதை குறைக்கிறதுனால, ஸோ இதனால நீங்கள் உங்களோட உடம்பு பாதிச்சு வெளியில் ஸ்நாக்ஸுன்றப்போ நீங்கள் என்ன எடுத்துப்பீங்க? சமோசா, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடுவீங்க. ஸோ இது ரெண்டு நாளையும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் தான் வரும். ஸோ வீட்டில் சாப்பாடு சமைச்சு கொண்டு போயிட்டு அவங்கக்கிட்டேயே நீங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்து ரெகுலராக நைட்டு போகும்போது ஸ்நாக்ஸாக வந்துட்டு ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு போனீங்க அப்படின்னா, காலையில் வந்து பிள்ளைகளுக்கு எப்படி வந்துட்டு கிட்ஸுக்கு வந்துட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துக்கிட்டோமோ அதே மாதிரி நம்ம டப்பாவில் வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துடலாம். இப்போ நான் எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுவேன். அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு ஒரு பாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸுமே நான் கொடுத்து விட்ருவேன். ஸோ அப்படி கொடுத்து விட்றதுனால நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். வெளியில் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு இருமல் ரொம்ப இருந்துச்சு எங்கள் வீட்டில். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக அமௌண்ட்டை மிச்சப்படுத்த முடிஞ்சிச்சு. இது நான் நோட் பண்ணி சொல்லலை, என் ஹஸ்பண்ட் நோட் பண்ணி சொன்னது. இப்போ அவங்க சிகரெட் அடிக்க போகிறாங்க அப்படின்னாலுமே மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வாங்கி அவங்க சாப்பிட்றாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு 4-5 பேர் வரும்போது எல்லாருமே வாங்கிடுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இவர் வந்து ஒரு ஒரு லெவலில் இருக்கும்போது இவங்க தான் கொடுக்கணும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஓரளவு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. சிகரெட்லாம் இப்போ அடிக்கிறது கிடையாது. ஸ்நாக்ஸ் சாப்பிட போகணும்னா ஒரு ஆள் வாங்கினாங்கன்னா 4 பேர் வந்து நின்றுறாங்க. ஸோ எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ இது ஒரு டைம் ரெண்டு டைம் நடந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ரெகுலராக நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து 150 ரூபா 200 ரூபா செலவாகுதுன்னு என்னோட நினச்சி பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு. நான் 50 ரூபாய்க்கே 1500 ரூபா போடுறேன். எங்கள் வீட்டில் அசால்ட்டாக 100 ரூபா 200 ரூபா செலவு பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அது என்கிட்ட சொன்னாங்க, நான் அதுக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். அதை இப்போ வரைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்சுன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரும்போது இந்த மாதிரி அமௌண்ட்டு, இந்த ஒரு நாளைக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் செலவழிக்கிறோம்னு நினைக்கிறோம்ல, இந்த அமௌண்ட்லாம் நம்ம டிஜிகோல்ட் ஆப்பில் போட்டு வைக்கும் போது அது ஒரு சேவிங்ஸாக வரும். அதில் வந்துட்டு நம்ம வருஷத்துக்கு ஒரு 2-3 கிராமுக்கு மேலேயே சேர்த்து வைக்க முடியும். ஸோ அதனால் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் வாங்குறதுக்கு வந்துட்டு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்துட்டு நீங்கள் மளிகை ஜாமான்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதை லிஸ்டட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. லிஸ்டட் பண்ணிட்டு கையில் அமௌண்ட்டாக கொண்டு போயிட்டு நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் இப்போ 5000க்கு நான் பர்ச்சேஸ் பண்ண போகிறேன்னா 5000 எடுத்துகிட்டு போயிட்டேன்னா அதுக்குள்ளே மட்டும்தான் அந்த தேவையான பொருட்களை வாங்குவோம். மேபி தேவையான பொருட்கள் வாங்கிட்டு ஒரு 500 ரூபாயோ 200 ரூபாயோ மிச்சமாகுது அப்படின்னா நம்ம அதுக்கு வேணா வாங்குவோம். ஆனால் நம்ம ஒரு கிரெடிட் கார்டோ இல்லை வந்துட்டு ஏடிஎம்மோ ஃபோன்பேயோ கூகுள் பேயோ யூஸ் பண்ணி வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக 5000க்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறத விட அங்கே 10,000க்கு தான் போய் முடியும். அதனால அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க, எப்பயுமே பண்ணாதீங்க.
இதை நீங்கள் ஒரு டைம் இல்லை 2-3 டைம் யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்கள் பிளான் பண்ணி போகும்போது கண்டிப்பாக அமௌண்ட்டை மிச்சம் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் 10,000 போட்டிருக்கீங்களா, ஆனால் உங்களுக்கு வீட்டில் வந்துட்டு ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது 5,000க்குள்ளே தான் வரும். ஆனால் நீங்கள் 10,000 வந்துட்டு இருக்குது பரவாயில்லன்னு நினச்சிட்டு போவீங்க. ஆனால் நான் ஒரே ஒரு டைம் சொல்கிறேன்ல, இந்த மாதிரி வந்துட்டு பிளான் செஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு 5,000 எடுத்துக்கிட்டு உங்கள் லிஸ்ட்டையும் எடுத்துக்கிட்டு போங்க. கரெக்டாக மிச்சம் 5,000 ரூபாய் கிட்ட நீங்கள் வீட்டில் வச்சுட்டு போகும்போது அந்த 5,000 ரூபா ஒரு சேவிங்ஸில் போய் விழுகும். ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்க அப்படின்னா இந்த இதில் மெயினாக இதில் வந்துட்டு அதிக அமௌண்ட்டு சேமிக்க முடியும். என்ன பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு பழகிக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது வீட்லேயுமே நீங்கள் வாங்கி ஒரு 2 நாள் 3 நாள் யூஸ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் அது ஓரத்தில் கிடக்கும், பிள்ளைங்க எடுத்து விளையாடுங்க, உடஞ்சிரும், யூஸ்லெஸ்ஸாக போயிடும். ஸோ அதனால யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கவுண்ட், நான் இந்த இது நிறையவே பண்ணுவேன். டிஸ்கவுண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வந்துடுது போடுவாங்க. அந்த டிஸ்கவுண்ட்டில் போடுறத மட்டும் நம்ம எடுக்கும்போது நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் பொருட்களை மட்டுமே நீங்கள் வந்து டிஸ்கவுண்ட்டில் வாங்கணும். டிஸ்கவுண்ட் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக எல்லா பொருளையும் வாங்கக்கூடாது. ஸோ இதுவும் நிறைய பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ சாரீஸ்லாம் நிறைய பேருக்கு தேவைப்படும். அதுவும் டீச்சர்ஸாக இருக்கவங்க, லெக்சராக இருக்கவங்களுக்கெல்லாம் சாரீஸ் தேவைப்படும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆடி அந்த மாதிரி ஆஃபர் வரும்போதுட்டு போய் எடுத்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு தேவைப்படுது, அதனால அதை போய் எடுக்கிறாங்க. இப்போ நான் வீட்டில் இருக்கேன், எனக்கு வந்துட்டு ஆடியில் போயிட்டு ஆஃபர் சாரீஸ் ஆஃபர் போடுறாங்க அப்படின்றக்காக நான் போய் எடுத்துகிட்டு வந்தேன்னா அது வீட்டில் எனக்கு சும்மா தான் தூங்க போகுது. அதனால இது எனக்கு தேவை கிடையாது. எனக்கு என்ன தேவையாக இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் நான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பிளான் பண்ணும்போது நீங்கள் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடனில் வாங்காதீங்க எந்த பொருளையும். ஸோ மெயினாக வந்துட்டு பெரிய பெரிய பொருள், ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் வந்து கடனில் வாங்காதீங்க. அது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு தோணும் போதே சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்படி நீங்கள் சேவிங்ஸ் பண்ணி ஒரு இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னப்போ நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட்டு சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க. அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கு பேலன்ஸ் உள்ளதை இஎம்ஐ ஃபுல்லாக இஎம்ஐ போட்டுட்டு நீங்கள் வாங்கும்போது அதுக்கான வட்டி வந்துட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் தான் போய் முடியும். ஸோ வாங்கின சேலரியில் நீங்கள் என்னெல்லாம் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்துட்டு தேவையானதாக வாங்குறீங்களா தேவையில்லாததை வாங்குறீங்களா அப்படிங்கிறத ஒரு மந்த் எண்டில் வந்துட்டு ரீகால் பண்ணி பாருங்க. இப்போ வந்துட்டு ஒரு 20,000 சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த 20,000க்கு நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத சும்மா உங்களுக்கு பட்ஜெட் போட பிடிக்கலைனாலும் நீங்களா வந்துட்டு ஒரு பேப்பரை வச்சுட்டு ரீகால் பண்ணி பார்த்துட்டே வரும்போது அப்போ உங்களுக்கே தோணும், சில பொருட்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் வாங்கிட்டோம், இதனால பாரு இவ்வளோ செலவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்போ அடுத்த மாதம் நீங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு பழகிக்கலாம். அப்போ அடுத்த மாதம் வந்துட்டு தேவையில்லாத பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடாது அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த மாதம் வந்துட்டு 20,000 சம்பளத்தில் ஒரு 5000 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் சம்பளத்தில் நீங்கள் அந்த மாதம் எண்டில் ரீகால் பண்ணனால அடுத்த மாதம் சம்பளத்தில் தேவையில்லாத பொருட்களை வாங்காமல் இருக்கிறதுனால ஒரு 6000 ரூபாய் 7000 ரூபாய் கிட்ட நீங்கள் எடுத்து வைக்க முடியும். ஸோ அதனால் அந்த ரீகால் பண்ணுற மெத்தடை வந்துட்டு மந்த்லி மந்த்லி எண்டில் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் சேலரி வருதுன்னா முதல் நாள் வந்துட்டு ஒரு ஐடியா போட்டு வச்சுக்கோங்க, போன மாதம் வாங்கின சேலரிக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ எமர்ஜென்சி சேவிங், அதாவது அன்எக்ஸ்பெக்டட் சேவிங்ஸ். ஸோ இந்த அன்எக்ஸ்பெக்டடுன்றது ஹாஸ்பிட்டல் போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோலு திடீர்னு பெட்ரோலுக்கு வந்து போடுற மாதிரி ஆயிரும். போயிட்டே இருக்கும்போது வண்டி வந்து நின்று போச்சுன்னா, பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகிறதுன்னு சொன்னால இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைம்ல அமௌண்ட் இருக்கணும். அதனால உங்ககிட்ட வந்துட்டு ஒரு பார்ட் அமௌண்ட் அக்கௌண்ட்ல எடுக்க எடுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த எமர்ஜென்சி சேவிங்ஸ்க்கு நீங்கள் கடன் வாங்காமல் இருக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் அந்த டைமிங்கில் ஒரு 1000 ரூபாய் கொடு, 2000 ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு உங்கள் கூட இருக்கிற ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்டேயோ இல்லை சுற்றி இருக்க சொந்தக்காரங்க கிட்டேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ யார்கிட்டயாச்சும் கேட்குற மாதிரி ஒரு நிலைமைக்கு வரும். அதனால இந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்னா ஒரு வந்துட்டு எமர்ஜென்சி சேவிங்ஸும் நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியும். ஸோ இந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் அதிகமாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக குறைஞ்சபட்சமாச்சும் நீங்கள் வருஷத்தில் ஒரு 1 பவுன் 2 பவுன் கிட்டே எடுக்க முடியும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் உங்களால் முடியும். இல்லை அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் சேமிக்கிறது கஷ்டமாக தான் போகும். ஸோ அதனால் எதையும் முயற்சி பண்ணாமல் முடியாது. முயற்சி பண்ணீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.